அடுத்து வர்ற மாட்டுக்கு மதுரை மாவட்டம் செல்லூர் ஏ கே சன்ஸ் கூடலிங்கம் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஒரு வேஷ்டி, ஒரு அண்டா, போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. புடிச்சு பாரு, தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு. வீரரை காலை முதல்ல மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க பிரதர். மாடு எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தங்க காசு. பிரதர் கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர், கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர். சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்துக்கள். சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா.
அந்த மாடியில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கோளாறு இருங்க, கீழே இறங்குங்க, அதிக கூட்டமாக இருக்கு
விளாச்சேரி அருள் ஜோதி மாடுப்பா. தஞ்சை மாவட்டம் கல்லணை தோப்பூர் சுப்பிரமணிய நினைவாக மெக்கானிக் காளி மாடு. வர்ற மாட்டுக்கு முகேஷ் சர்ப தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மதுரை சிஆர்இடிஐ கிரடை வழங்கும் ஒரு பட்டு புடவை.
சார். அந்த மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி போயிருங்க, மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க, இங்கே நிற்காதீங்க
அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா தம்பி, அற்புதம்டா. சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு தங்க காசு, அமைச்சர்களும் தங்க காசு. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சர்வா ஒரு கார் இருக்குப்பா.
சார்.
மாட்டுக்கும் காரு, மாடுபிடி வீரருக்கும் காரு.
மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி போயிருங்க, எல்லையில் நிற்கிறங்க, போய் தள்ளி போயிருங்க தம்பி.
அவனியாபுரம் எண்ணெய் கடை பிரபு மாடுப்பா.
மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்க
அவனியாபுரம் எண்ணெய் கடை பிரபு மாடு. எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு காரும், மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு காரும் இருக்கு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்கண்ணே, மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. அடுத்து வர்ற மாடு Lily Crazy, D S P Lily Crazy மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு வாசுகி சசிகுமார் வழங்கும் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு table fan. Super Saravana store வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு.
தம்பி. வீடியோ எடுக்கிற தம்பி ஓரமாக போங்கப்பா
அழகுடா அழகுடா. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி. இந்த கயிறு வச்சுருக்க வெளியில போயிரு, ஓயாம சொல்ல விடக்கூடாது, வெளியில போயிரு தம்பி. தம்பி அந்த அண்டா வச்சிருக்க தம்பி வெளியில போ.
அடுத்து வர்ற மாடு மதுரை மாவட்டம் விளாச்சேரி அஸ்லாம் அஸ்பக் மாடுப்பா. மதுரை மாவட்டம் விளாச்சேரி அஸ்லாம் அஸ்பக் மாடு.
ஏய் தம்பி உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் வெளியில போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன், மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சர்பா ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு, ஒரு குக்கர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அவனியாபுரம் பட்டரங்கோவில் கருப்சாமி கோவில் மாடு. அன்பு மகன் தேவாப்பா, அன்பு மகன் தேவா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்று சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை. வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா.
அடுத்து வர்ற மாடு அவனியாபுரம் எண்ணெய் கடை பிரபு மாடுப்பா. அவனியாபுரம் எண்ணெய் கடை பிரபு மாடு. வர்ற மாட்டுக்கு ஓம் ஸ்ரீ சாய் ப்ரோமோட்டாசன் பில்டர்ஸ் சங்கையா அவனியாபுரம் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், விட்டுருங்க பிரதர், ஒரு ஆள் மட்டும். மா மாட்டுக்கு தான் பிரதர் பரிசு. ரெண்டு பேரோட வீரருக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு தான் பரிசு.
சார் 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 ஒரு மாட்டுக்கு மூணு பேர் உள்ள விடுங்க, ஒரு ஊர் உள்ள வரேன்
மாவீரன் மாவீரன் குருவித்துறை பவி நினைவாக Sekkanurani Puliyankulam Kathiravan Iyengar bakery red rose கண்டியிருப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் நாராயணபுரம் பொன் பார்வதி மாடுப்பா. பொன் பார்வதி மாடு. மதுரை எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா, சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சார். அந்த மாட்டு உரிமையாளர்கள் முன்னுக்கு போயிடணும். மாடு போன பின்னாடி பின்னாடியே போயிருங்க, இங்கே நிற்கக்கூடாது, கூட்டத்தை கூட்டக்கூடாது சார்.
அவனியாபுரம் அவனியாபுரம் புதுத்தெரு பால்சாமி மாடு, கோடை சேடை நண்பர்கள் மாடுப்பா. பால்சாமி மாடு சேடை நண்பர்கள் மாடு.
ஹலோ பிரதர் கிளம்புங்க
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. ஏசி பாண்டி தமிழ்நாடு jallikattu பேரை வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆளு மட்டும். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர் வீரர் வெற்றி பெற கைத்தடி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. அடுத்து வர்ற மாடு திருப்பரங்குன்றம் கீழத்தெரு புலி மாடு. வர்ற மாட்டுக்கு ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் சென்னை வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் டிஎம்டி சென்னை கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. சிஆர்இடிஐ மதுரை வழங்கும் ஒரு பட்டு புடவை. தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு வீரரா காலையில் முதல்ல லெப்ட் ரைட்டு போட்டு வாங்குது. அப்ப என்ன அந்த போட்டு போடுது. ஐயோ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம், விட்டுறாதீங்க பிரதர், நல்லா பிடிங்க. ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்ற வீரரை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் தங்க காசு. வில்லாபுரம் அதிமுக விஜயகுமார் மீனவரணி மாவட்ட செயலாளர் மாடு.
சார். பின்னாடி இருக்கிறவங்க மாட்டுக்கு ரெண்டு பேர் மட்டும் அனுப்புங்க சார்.
தமிழ்நாடு ஜல்லி அருவாள் எடுங்க. தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக வில்லாபுரம் அதிமுக விஜயகுமார் மீனவரணி மாவட்ட செயலாளர் மாடுப்பா.
சார் ரெண்டு பேர் அனுப்புங்க, நாலு பேர் கூட அனுப்புங்க, பூரா வரேன்.
மாண்புமிகு காளிமார்க் பவன்டோ வழங்கும் ஒரு அண்டா. மதுரை மாநகராட்சி உதவி ஆணையர் ஜோன் சார்பா ஒரு பட்டு புடவை.
டேய் இங்க வரா.
எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடு பிடிச்சாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு காரும், இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக ஒரு காரும், சிறந்த மாட்டிற்கும் சிறந்த வீரருக்கும் மாநகராட்சியினுடைய மேயர் சார்பாக தலா இரண்டு பசு மாடும் வழங்கப்பட இருக்கிறது. நல்ல மாடை பிடிச்சி பரிசு வாங்கிக்கோங்க. வில்லாபுரம் அதிமுக மீனவரணி மாவட்ட செயலாளர் மாடு. தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் ஜி ஆர் கார்த்திக் சார்பா அந்த மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சார் ஒரு மாட்டுக்கு ரெண்டு பேர் விடுங்க சார். இங்க ஆறு பேர் ஏழு பேர் வராங்க உள்ள, எங்களால பார்க்க முடியல.
தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலுப்பா.
மாடுக்கு ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் விடுங்க
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு Velu. Doctor G R Karthik Tamil Nadu jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் மாடு.
தம்பி. ஏய் மாட்டு உரிமையாளர் வெளியில போயிரு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
அப்பா மாட்டு உரிமையாளர் வெளியில போயிரு, வெளியில போடா.
தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் நினைவு மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அப்பா மாட்டுக்காரன் வெளியில போயிரு.
மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க பிரதர்.
ஏய் மாட்டுக்காரன் வாட தொடாத.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏய் ஏய் ஏய்
வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிக்க, நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், ப்ளீஸ் பிரதர், கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் நினை. ஐயோ என்னங்க ஆச்சு? பார்த்து பார்த்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு, வெற்றி பெற்றது.
ஐயா மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டிப்பாங்கய்யா. அடுத்த மாடு அவுக்கணும். ஏய் மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டிப்பாங்க.
முத்துப்பட்டி ஆர்எம்ஆர் டேவிட் ரவிக்கு எங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா தங்க காசு வாங்கிக்கோங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் டேவிட் ரவிக்கு அந்த மாடு. புதுக்கோட்டை முத்துக்காடு முத்துக்குமார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. வர்ற மாட்டுக்கு பிரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.